வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. பரஞ்ஞானம் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்வுயிர்களுக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. சுவாமி, இன்னைக்கு என்னம்மா அப்படின்னா, இந்த கலியுகத்துல உண்மையான குருமார்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அவர்களுடைய உண்மையான நிலை எது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வந்து பார்ப்போம் சுவாமி. உண்மையான குருவை யாருமே இந்த கலியுகத்துல தேடி போகணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இது என்னுடைய ஆன்மீகத்துல நான் கண்ட அனுபவத்தின் மூலமாக நான் சொல்றேன். நம்ம சரியா இருக்கோம், சரியான ஆன்மீகத்துல பயணம் செய்யறோம் அப்படின்னா உண்மையான குரு நம்மளை தேடி வந்துருவாரு. நம்ம எங்க இருந்தாலும் சரி நம்மளை தேடி வந்து நமக்கு அடுத்த நிலை என்ன அப்படிங்கிறது காட்டியும் கொடுத்துட்டு நம்ம கூடவே பயணப்பட மாட்டாரு. நம்ம கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வச்சுக்க மாட்டாரு. போதித்த கலைகளுக்கு எந்த ஒரு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு தன்னுடைய வேலையை முடிஞ்சிச்சான்னு போயிட்டே இருப்பாங்க. உண்மையான குரு எப்படி இருப்பார் இந்த கலியுகத்துல அப்படின்னா சுவாமி, முதல்ல உடலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அடுத்தது உள்ளத்துக்கு, அப்புறம் இதை கடந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம நிலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உண்மையான குரு பார்த்தீங்கன்னா சதா பேர் அமைதியோட இருப்பாங்க, அன்போடு இருப்பாங்க, குழந்தையா இருப்பாங்க. ஒரு சொல் அவங்க வாயிலிருந்து வந்துருச்சு அப்படின்னா 1000 பேர் அந்த சொல்லை கேட்குறாங்க அப்படின்னா 1000 பேத்துக்கும் அந்த ஒரு சொல்லே மிகப்பெரிய ஒரு விடையா இருக்கும். நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஆன்மீகத்தை பத்தி பேசி ஒரு உயிருக்கு வந்து போதனை செய்வது எப்படி, புரிய வைக்கிறது எப்படி. ஆனா உண்மையான குருமார்கள் ஒரு சொல்லுதான் பேசுவாங்க. அது பிற உயிர்களுக்கு உடனே ஒரு புரிதலை கொடுத்துரும். அந்த அளவுக்கு அந்த சொல்லுல ஒரு தவசக்தி உண்மையான குருக்கு இறைவன் கொடுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி தன்னை நாடி வரக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி நினைப்பாங்க. ஓ, இறைவன் வந்து நம்மளை தேர்வு பண்ண அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி தான் கற்ற கலையை ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே போதிப்பாங்க குருமார்கள். சிவ சிவ. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். திருமந்திரத்துல திருமூலர் பகவான் பண்ணினார் இந்த வேலையை. தான் எந்நிலையில வந்தமோ அந்நிலையில எல்லோரும் இருக்கணும்னு அவர் வந்து விரும்பினாரு. அதனால கொடுத்துட்டு போயிருக்காரு. வள்ளலார் பெருமான் என்ன தெரியுமா சொன்னாரு, இன்னைக்குமே அந்த உள்ளுக்குள்ள எனக்கு உருக்கி எடுக்கும். அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்ட்டார். உண்மையான குரு, அன்பின் குரு சொரூபம். அதாவது வாடின ஒரு பயிரை கண்டு தான் வாடிட்டாராம், அவரால் அதை ஏத்துக்க முடியல. அப்ப அந்த அளவுக்கு தன்னையே அழித்து கொண்டு வெளி உலகத்துல தன்னை தானே எந்த ரூபத்திலுமே காட்டிக்க மாட்டாங்க. போலி வேஷம் கொண்டு, போலி வார்த்தைகள் கொண்டு பணம் பறித்து, என்கிட்ட கலையை கத்துக்கணுமா, அவ்வளோ கொடு இவ்வளோ கொடு, நான் ஒரு அன்னதானம் போடணுமா, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாமல் சதா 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 பிரம்மத்தோடைய சிவத்தோடைய இருந்து தனக்கு என்ன தேவையோ அந்த பரமாத்மாவுக்கு தெரியும், அந்த பிரம்மத்துக்கு தெரியும், அந்த இறைவனுக்கு தெரியும், அவன் எனக்கு கொடுப்பான், நான் யாரிடமும் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலை தான் வந்து குரு நிலை. தன்னுடைய மனதையே குருவா மாத்தி வச்சிருப்பாங்க, அவங்க வெளிச்சமா மாத்தி வச்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில இருந்தாலும் யார் மீதுமே போட்டியோ பொறாமையோ, ஏன்னா இன்னைக்கு நான் நிறைய குருமார்களை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். சொல்லுவாங்க, அவங்க சிஷ்ய பிள்ளை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள விட ஒரு படி மேல முன்னேறி இருப்பாங்க, அல்லது அவங்க சிஷ்ய பிள்ளைக்கு பிறவி தொடர்பு மூலியமா குருவை விடவும் அதிக சக்தி கிடைச்சிருக்கும், அதிக நல் சிந்தனைகள் வந்து கிடைச்சிருக்கும். உடனே மார்பு தட்டி சொல்லுவாங்க, இது என்னுடைய மாணவன், நான் கலையை போதிச்சேன், அதனால இவன் வந்து பெரிய ஆளா வந்துட்டான் என்னால் அப்படின்பாங்க. அது உண்மையான குருமார்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. சிவ நல்லா யோசிச்சு பாருங்களே, உண்மையான குருவுடைய வேலை என்ன அப்படின்னா, தீமையான மாணவனை வந்து, தரம் கெட்ட மாணவனை வந்து தகுதியா மாற்றுவது. ஒருத்தனை போதிச்சுட்டும் அவன் நல்லவனா இருக்கான், தன்னை உணரானா துரத்தி விட்டுருவாங்க, பக்கத்துலயே வச்சுக்க மாட்டாங்க. யார் யாரெல்லாம் வந்து தரம் இல்லாம இருக்காங்களோ அந்த உயிர்களை தேற்றுவதுதான் உண்மையான குருவுடைய வேலை. சிவ சிவா, நல்லோர் பின்னாடியே போயிட்டு நல்ல உயிர்களுக்கு மட்டும்தான் நான் போதனை செய்வேன்னா கிடையவே கிடையாது. கலியுகத்துல குருமார்கள் தோன்றுவது காரணம் தீமையா இருக்கக்கூடிய உயிர்களை நன்மையா மாற்றுவதற்காக ஆன்மீகத்தை வந்து போதிக்கிறாங்களே ஒழிய, நல்லோருக்கு எதுக்கு ஆன்மீகம்? அவனே நல்லவன், அவன் செய்யக்கூடிய நல்லவன் என்ன பண்ணுவான், நல்லதான் சிந்திப்பான், நல்லதான் சாப்பிடுவான், நல்ல எண்ணங்களை தான் வைப்பான், நன்மையா தான் வாழுவான், பிறரையும் நன்மையோட தான் வாழ வைப்பான். அவனுக்கு எதுக்கு ஆன்மீகம்? அதுவே அவனுடைய ஆன்மீகம். ஆனா தீயவன் அப்படி கிடையாது இல்லையா? அதனால உண்மையான குருமார்கள் விரும்புவது நல்ல மாணவனை விட இந்த மாதிரி கொஞ்சம் தீமையா இருக்கக்கூடிய மாணவனை விரும்பி அவனை திருத்துவதற்கான முயற்சியை வந்து எடுப்பாங்க. உண்மையான குரு நிலையில இருப்பவங்க மன்னித்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளோ தவறு யார் எப்படி செஞ்சாலுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மன்னித்து கொண்டே இருப்பாங்க. மன்னிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே வருவாங்க அன்பின் மூலமாகவே. ஒரு ஆவேசமே, ஒரு ஆக்ரோஷமோ, ஒரு கோபமோ நீங்க வந்து அவங்க கிட்ட கடும் சொல்லு கூட பார்க்க மாட்டாங்க. அதை தாண்டி கோபப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கோபம் சில வினாடி தான், அப்படியே கரைந்து போயிரும். சிவ சிவ. இப்படி யாராவது இருந்தா கூட நீங்க தேடி போகவே வேண்டாம். உண்மையான பக்தி இருந்தது அப்படின்னா உண்மையான குருமார்கள் உங்களை தேடி வந்து உங்களை வந்து வழி நடத்துவாங்க. அப்ப ஒரு குரு கிட்ட நீங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பணிந்து வணங்கி அவங்க கிட்ட நீங்க உங்களை சரணாகதி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்க சரத்தை, அதாவது இந்த பிராணனை வந்து சரீரத்தை வந்து இந்த பிராணனை இயக்கி சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சிவ சிவ. அதனால நாம எல்லாருமே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா தான் நமக்கு உண்மையான குரு.
அந்த உண்மையான குருவை நம்மளால அடைய முடியல. அதனால வழிகாட்டக்கூடிய, ஒரு பாதையை காட்டக்கூடிய, தொட்டு காட்டக்கூடிய ஒரு மூல குரு நமக்கு வந்து கலியுகத்துல தேவைப்படுது. அது சில உயிர்களுக்கு ஆன்மாவா இருக்கும், மனமா இருக்கும், அல்லது சில உயிர்களுக்கு எப்படின்னா மனித ரூபத்துல வந்து காட்டி கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஆன்மா தான் குரு சுவாமி. இதை காட்டி கொடுக்க வரவங்க தான் இந்த கலியுகத்துல ஏராளமா இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம என்ன பண்ணணும், குரு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஆனா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஒரு குருவானவன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா பிரம்மமா இருப்பாரு, விஷ்ணுவா இருப்பாரு, மகேஸ்வரனா சிவமாவும் இருப்பாரு. அஞ்சு அதை காத்தல் அழித்தல் படைத்தல் அறுதல் சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கொண்ட சக்தி பீடமா அவங்க இருப்பாங்க. ஆனா குழந்தையா இருப்பாங்க. இந்த கலியுகத்துல ஒரு பரதேசியா தான் இருப்பாங்க. தன்னை வெளிக்காட்டவே மாட்டாங்க, யாருடனும் தன்னை ஒப்பிட மாட்டாங்க. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பாரு, நான் எவ்வளவு வேதம் பண்ணிருக்கேன், நான் எவ்வளவு திருமுறைகள் வந்து நான் ஒரு ஓதுவார் மூர்த்தியா இருக்கேன், நான் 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 அப்படிங்கிற அகங்காரம் அவர்களிடம் வேலை செய்யாது. இன்னைக்கு நான் யாரையுமே குறை சொல்லல சுவாமி. ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து முழுமையா கத்துக்கிறோம் ஆன்மீகத்துல. ஒரு குரு நிலையோடு நம்மளை இறைவன் வந்து உயர்த்தறான். அப்படி உயர்த்தும் போது ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு இவர் குரு கிடையாது, அவங்க தான் குரு. பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு இவர் அவங்களுக்கு குருவா தெரிஞ்சாலும் அந்த மாணவ நிலையில தான் இவர் இருந்து போதிக்கணும். இன்னைக்கு கலியுகத்துல எத்தனை பேரு நம்ம போதிக்கிறோம்னு எனக்கு தெரியாது. அப்படி போதிக்கக்கூடிய நிலையில் இருப்போர் வந்து இருந்தால் தயவு செஞ்சு நீங்க வந்து அவங்கள கைவிட்டுறாதீங்க. கூடவே கைப்பிடித்து அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு விஷயத்த நீங்க வந்து எடுத்துக்க முடியுமா எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஆன்ம நிலையை வந்து நீங்க அடையணும் சுவாமி. சிவ சிவ. இந்த பதிவை யாரையுமே துன்பப்படுத்துற மாதிரி நான் சொல்லல சுவாமி, இருக்கக்கூடிய உண்மையான நிலையை சொல்றேன். ஏன்னா குருங்கிறவர் ரொம்ப அன்பானவர், அமைதியானவர், பணிவானவர், பக்தியானவர். எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா அக மகிழ்ச்சியோடயே இருக்கக்கூடியவர், எல்லா உயிரையும் தன் உயிர் போல பார்க்கக்கூடிய நிலை கொண்டவர். சிவ சிவ. எப்படி நாம அழிந்தாலும் பிற உயிரை வந்து இந்த உலகத்துல வந்து உயர்த்தி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவர். 1000 2000 மன்னிப்புகளை வணங்கி வழங்கி அந்த உயிரை வந்து உயிரா நினைத்து இறைவன் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிற முடியும் அவருடைய பொறுப்பு வந்து இருக்கும் சுவாமி. குரு மீது நம்ம எவ்வளவு கோபப்பட்டாலும், குருவை நம்ம எவ்வளவு அசிங்கமா அவதூறு செய்தாலும் அதை ஒருபோதும் பொருட்படுத்தாமல் அடுத்த நொடியில் குருவின் போய் நிற்கும் போது அரவணைக்கக்கூடிய அந்த உள்ளம் யாரிடம் இருக்கோ அது உண்மையான உயர்ந்த குருவுடைய நிலை சுவாமி. சிவ சிவ. பழிவாங்குதல் இருக்காது, பந்த பாசம் அந்த குருவுடைய மனதில் இருக்காது, சகலமும் சதா சிவமே அப்படின்னு அமைதியோடு வாழக்கூடியவர்கள் தான் அந்த நிலை கொண்டவர்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.